காலைதோறும் புதியவை. ஊக்கமான அன்பு. ஜூலை 15. மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. ரோமர் 5:5. கடந்த நூற்றாண்டில் பியானோ வாசிக்கக்கூடிய ஒரு இளம் பெண் ஜெர்மன் நாட்டிலே கச்சேரி நடத்தி பணம் சம்பாதித்து வந்தாள். தான் பியானோ மேதை பிரான்சிஸ் லிஸ்டன் என்பவரின் மாணவி என தன்னை தவறாக விளம்பரம் செய்து கொண்டாள். ஆனால் இந்த பெண்மணி பியானோ மேதையை ஒரு நாளும் சந்தித்தது கிடையாது. ஒரு நகரத்திலே இவ்வாறு தவறாக விளம்பரம் செய்து தன்னுடைய கச்சேரியை தொடங்குவதற்காக ஏற்பாடுகள் செய்து கொண்டிருந்த போது அந்த பியானோ மேதை அவளுடைய ஓட்டலிலேயே தங்கி இருந்ததாக கேள்விப்பட்டாள். அவள் கூறிய பொய்யானது வெட்ட வெளிச்சமாக்கப்பட்டு புகார் செய்யப்பட்டால் தன்னுடைய சங்கீத வாழ்க்கையே பாழ்பட்டுவிடும் என்பதை புரிந்து கொண்டாள். தான் மக்களை ஏமாற்றுவதை எண்ணி வருந்தினாள். அவள் மிகவும் கலங்கி தன் குற்றத்தை அந்த இசை மேதையிடம் கூறி மன்னிப்பு பெற எண்ணினாள். பயத்தால் நடுங்கி மிகவும் குழப்பமுற்று இசை மேதையின் அறையினுள் சென்று குற்றத்தை தெரியப்படுத்தினாள். இதை கேட்ட இசை மேதை அவளை மென்மையாக நடத்தி பியானோவின் அருகில் அழைத்துச் சென்று வாசிக்கும்படி கூறினார். அவள் தான் கச்சேரிக்காக தயார் செய்ததில் ஒரு பகுதியை இசைத்தாள். அதை கவனமாக கேட்ட இசை மேதை சில ஆலோசனைகளையும் கருத்துக்களையும் கூறிவிட்டு அவளை நோக்கி, நான் இப்பொழுது உனக்கு உன் இசைக்காக பட்டம் அளிக்கின்றேன், நீ என்னுடைய மாணவியே என்றார். பயங்கரமாக அதிர்ச்சியில் இருந்த அவளை பார்த்து, உன் கச்சேரிக்கான நிகழ்ச்சிகள் அச்சிடப்பட்டதா என்றார். அவள் இல்லை என கூறினாள். அவர் உடனே அச்சிடுவதற்கு ஏற்பாடு செய், முடிவு பாடலை இசை மேதை அளிப்பார் என்பதையும் இணைக்கச் சொல் என்றார். கச்சேரி மிகவும் சிறப்பாக முடிந்தது. எல்லாவற்றுக்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாயிருங்கள். அன்பு திரளான பாவங்களை மூடும். 1 பேதுரு 4:8. தவறு செய்த பியானோ இசைக்கும் பெண்மணிக்கே உலக பிரகாரமான இசை மேதை இவ்விதம் அன்பு காட்டினார் என்றால், தவறு செய்த மனித குலத்துக்கு தேவன் இதைவிடவும் அதிகமான அன்பு காட்டியதில் ஆச்சரியம் இல்லையே. தேவ அன்பு மிக பெரியது. அதை புரிந்து கொண்டவர்களுக்கு அவர் அன்பின் ஆழம், நீளம், அகலம் அறிந்து அறிவிப்போம். கிறிஸ்துவின் அன்பு மாறாதது. ஜெபம். அன்பின் பிதாவே, பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு எங்களுடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருப்பதாக. ஆமேன்.